பொதுவாக இந்த இருப்பு நிலையை இறைநிலையை சொல்வார்கள் சூன்யம் என்றும் ஒன்றுமில்லாதது என்றும் சொல்வார்கள். ஆனால் ஒன்றுமில்லாதது என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் அந்த ஒன்றுமில்லாததில் தான் எல்லாமும் இருக்கிறது. அந்த ஒன்றுமில்லாததிலிருந்து தான் எல்லாமும் வந்திருக்கிறது என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி அவர்கள் சொல்வார்கள். கண்ணதாசன் கூட ஒரு பாடலை சொல்வார், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் அவன்தான் இறைவன் என்று ஒரு பாடலிலே சொல்வார். அதுபோல அருள் தந்தை அவர்கள் கடலையும் அதன் அலையினையும் ஒப்பிட்டு இவ்வாறு கூறுகிறார். கடல் என்பது இருப்பு நிலை அல்லது இயற்கை அல்லது இறைநிலை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிற அலைகள் தான் எப்படி கடலிலிருந்து அலை தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோல் இருப்பு நிலையிலிருந்து தொடர்ந்து அதன் இயக்க நிலையிலே தோற்றப் பொருட்களாக கோள்கள், சீவ இனங்கள் என்று பல்வேறுபட்ட இயக்கங்கள் அதிலிருந்து எழுந்து கொண்டே இருக்கிறது.